என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு எம்பெருமானை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். கடமை, அதிகாரம், அகங்காரம். கடமையினாலே எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்கிறது கடமை. அதிகாரம் என்பது நீ செய்த நல்வினை, உன்னுடைய திறமைக்கேற்றார் போல், கல்வி தகுதிக்கேற்றார் போல் அதிகாரம் கொடுக்கப்படுகிறது. அது ஆணவம் என்பது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணச்சு, அதிகாரத்தை வச்சு மிரட்டுறச்சு ஆணவன்றது வருது. ஆணவம் இன்றைக்கும் நிலைச்சு நிற்காது, நிலைக்காது. அதிகாரத்தால் தான் ஆணவம் வருது. அதிகாரம் இல்லாமல் போயிட்டு தான் ஆணவம் எப்படி வரும்? எதுவும் நிலையில் வாழ்க்கையில் நல்லா எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இதுவும் கடந்து நிற்கும், இதுவும் கடக்கப்படும், இதுவும் கடந்து செல்லும். இருக்க மட்டும் நாலு பேர் நம்மளை நல்லவன் சொல்கிற அளவுக்கு நீ வாழ கற்றுக்கணும், வாழணுமே தவிர அதிகாரத்திலேருந்தும் துஷ்பிரயோகம் பண்ணாமல் செருக்கு ஆணவம் இல்லாமல் கடமையை செய்கிறவாறு, அதுதான் real service to the humanity, real service to the society, real service to the people. இந்த அதிகாரத்தை வச்சு நீ எவ்வளோ நாள் வாழ முடியும்? அதிகாரத்தை வச்சு அதிகாரத்தில் இருக்க மட்டும் மிரட்டலாம், உருட்டலாம். இளமை, முதுமை, மூப்பு, மரணம் என்று சொல்லக்கூடிய நான்கு இயற்கையின் நீதி பிரகாரம் மனிதனுடைய வாழ்க்கை இருக்குச்சு. இந்த மூப்புன்னு ஒன்று வரைச்சி ஒன்று அதிகாரம் ஒன்றை தூக்கி விடுமா? அதிகாரத்தில் இருக்க மட்டும் உன்னை மிரட்டி உருட்டி காரியம் சாய்ச்சின்னு மிரட்டின வாங்குவாங்க. அதிகாரத்தை விட்டு வெளில வந்தப்புறம் ரோட்டில் போகிற பைரவர் கூட எல்லாரையும் குலைக்கிற மாதிரி தான் நம்மளை பார்த்து குலைக்கும். இது காரணம் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் நீ நிறைய இடத்துல நடக்கிறது. அதனால் நலிந்தோர், இல்லாதவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், நசுக்கப்படுகிறார்கள். இது விழிப்புணர்ச்சி தேவை மக்களிடத்தில். அதிகாரியாக இருந்தாலும் அதிகாரத்தை வச்சு நாட்டுக்கு நல்லது செய்யணும், நம்ம வீட்டுக்கு ஜாஸ்தி செஞ்சுக்காமல் உன்னை நம்பி இருக்கக்கூடிய அந்த மக்கள் அதுக்கு நல்லது செய்யணும். அதன் மூலம் உன்னுடைய பெயரும் புகழும் வளரணுமே தவிர அதுதான் நீடித்து நிற்கும். நீ மறைந்தாலும், இந்த பூத சரீரம் மண்ணில் விழுந்தாலும், இந்த சரீரம் மறைந்தாலும், இந்த சரீரமே இல்லாமல் போனாலும், நீ செய்த நற்செயலாகப்பட்டது உன்னை காத்து நிற்கும். அது உனக்கு அதிகாரத்தால் நீ செய்து கொடுத்த நன்மை நல்லது எப்போதுமே நீ போனாலும் உன் குடும்பம் சந்ததியை நல்லபடியாக வச்சுக்கும். உன் பேர் சொல்ல அளவுக்கு நீ அதிகாரத்தை பயன்படுத்தணும், துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாது. துஷ்பிரயோகத்தால் ஏற்படக்கூடிய மனக்கசப்பு அதுவே நம்மளுக்கு ஆபத்தாக போயிடும். எந்த நேரத்தில் யார் நம்மளை தாக்குவான்றது தெரியாது.
யுகமே அப்பேற்பட்ட கொடுமையான கொடூரமான யுகம் கலியுகம். இந்த நேரத்தில் இந்த க்ஷணம் இந்த நொடி தான் நிச்சயம். அடுத்த நொடி என்ன நடக்க போகுது யாராலையும் சொல்ல முடியாது. ஆடுற ஆட்டம் இப்போ நம்ம பம்பரத்தை சுற்றி ஓடுறோம். அந்த பம்பரம் எவ்வளோ நேரம் சுற்றும், அதனுடைய அந்த அந்த இது வேகம் இருக்க வரதான். வேகம் கொஞ்சம் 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 கம்மியான விழுந்துடுறது. அது மாதிரி தான் நமக்கு இளமை முதுமை மூப்பு மந்தம் பம்பரம் எப்படி சுற்றி விழுந்துருதோ, மரணம்னு வந்து நம்ம எப்படி விழுந்துறோமோ அதையே ஒரு நம்மளுக்கு ஒரு உதாரணம் எடுத்துக்கணும். அதே போல் கீழே இருக்க எப்போதும் கீழே இருக்க போதில்லை, மேலே இருக்க எப்போ மேலே இருக்க போதில்லை. அது சைக்கிள் ஒரு சாட்சி. சைக்கிளில் பெடல் பண்ணுறோம், பெடல் கீழே போய் மேலே வருது, கீழே போய் மேலே, மேலே போய் கீழே வருது. மேலேயும் இல்லை கீழே இல்லை. அதே போல் வாழ்க்கையின் சக்கரம். நீ மேலே இருக்க முடியாது, எப்படின்னா கீழே வந்தாகணும். என்ன தான் ஏரோப்ளேன் மேலேயே பறந்தாலும் அது ஃபியூயல் என்று சொல்லக்கூடிய அது நிரப்பது கீழே வந்தாகணும். என்ன தான் பறவை உயர உயர பறந்தாலும் அதுக்கு தீனி ஆகாரத்து கீழே வந்தாகணும். என்ன இருந்தாலும் ஊருக்குரிய பருந்தாகாது. அது மாதிரி ஒவ்வொரு செயல்பாடுகளை புரிஞ்சுருந்து நமக்கு கொடுக்கப்பட்ட கடமையை சரிவர செய்து அதன் மூலம் நல்லது தேடிக்கணுமே தவிர போய் தொலைஞ்சாண்டா இருந்த மட்டும் இவனுக்கு அவன் சொத்து என்ன இவனுக்கு பண்ணினா அந்த கெட்ட பேர் அவ பெயரோடு போனால் நம்மளும் பாதிக்கும், நம்ம குடும்பத்தையும் பாதிக்கும். இப்போ சொல்லலாம், சொல்கிறதெல்லாம் பொய்லாம், அது தெரியாது. எந்த அவனுடைய தர்மமும் சத்தியம் என்றைக்குமே மாறாது. கண்ணங்கிட்ட தர்மத்தின் வாழ்வை சூது கவினான் தர்மத்தை ஜெயிக்கும் கீதையில் சொன்னான். கண்ணை இன்றைக்கும் நடத்தின்னு வரான். என்னைக்கு இருந்தாலும் செய்த கர்மத்துக்கு, செய்த தவறுக்கு, செய்த தவறான செயலுக்கு யாராக இருந்தாலும் பதில் சொல்லி தீர வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு கடமையை கடமையோடு கருத்தோடு கண்ணியத்தோடு செய்து, அதிகாரம் இருந்தாலும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து ஆணவத்தால் வாழாமல் அடங்கி மன நிறைவுடன் நீயும் வாழ்ந்து மற்றவர்கள் மன நிறைவு நிம்மதியை கொடுக்கும்படி அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும். நாமும் நலமாக இருப்போம், நாடும் நலமாக வளமாக வாழ்வாங்கு வளர்ச்சி பாதையில் செல்ல எல்லாமல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச சுவாமி தன்வந்திரி பகவானை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.